இரண்டு நாட்களாக பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா முழுக்க முழுக்க தனுஷை வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணாங்க, கழுவி கழுவி ஊத்துனாங்க. என்னடா பிரச்சனை, குபேராலா பேசினாரே அந்த ஆடியோ வச்சுல, அதுதான் பிரச்சனைட்டா, அதெல்லாம் பழசு. இப்போ என்ன அப்படின்னா நம்ம சிம்பு vetrimaaran இந்த ப்ராஜெக்ட் உருவாகுது இல்லைங்களா, இந்த ப்ராஜெக்ட் உருவாகிறத பொறுக்காம dhanush அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு கதை வந்து சோசியல் மீடியா முழுக்க ஓடுச்சு. என்னடா கதை அப்படின்னா, அதாவது vetrimaaran வந்து இந்த படத்தை எடுக்கலாம், இது வந்து vadachennaiயோட இன்னொரு வெர்ஷன், இது ஒரு ஃப்ரான்ச்சைசின்னு வச்சுங்களேன். ஸோ இது வந்து dhanush அனுமதி கேட்கலாம், கலைப்புலி thanu தான் தயாரிப்பாளர், ஆனால் ஒரிஜினல் vadachennai படத்துக்கு dhanush தான தயாரிப்பாளர். ஸோ அவர்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு போய் கேட்கும்போது dhanush அவர்கள் தாராளமாக சிம்பு வச்சு பண்ணுங்க சார், எனக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாராம். ஆனால் அடுத்த நாள் காலையிலேயே தனுஷோட மேனேஜர் சிம்ம நம்ம vetrimaaranக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த vadachennaiயோட சாயெல்லாம் வருது அப்படிங்கிறீங்க, vadachennaiயில் நடித்த கேரக்டர்ஸ் எல்லாம் உள்ளே வருதுங்கிறீங்க, அதனால் dhanush சார் என்ன சொல்லிக்காருன்னா ஒரு இருபது கோடி வந்து நீங்கள் எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாருன்னு vetrimaaranக்கே ஃபோன் பண்ணி சொன்னாராம். vetrimaaran பயங்கர ஷாக் ஆகிட்டாராம். ஸோ இனிமே vetrimaaran தனுஷும் இணைய வாய்ப்பே இல்லை, அந்த அளவுக்கு முட்டிக்கிச்சு அப்படிங்கிறதான் சோசியல் மீடியாவில் மெயின் சேட்டலைட் சேனல் முதற்கொண்டு எல்லாமே டாக்காக இருந்துச்சு. ஆனால் media darbar தான் விவரம் தெரியாமல் அந்த செய்தி வெளியிடக்கூடாது அப்படின்னு பொறுத்திருந்து வெயிட் பண்ணோம். ஸோ இப்போது அது எல்லாமே வதந்தி அப்படின்னு நம்ம இயக்குனர் வெற்றிமாறனே ரொம்ப ஓப்பனாக தெளிவாக உக்காந்தே பேட்டி கொடுத்தாரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உங்களுக்கு தனுஷை பற்றி தெரியாது, எனக்கும் தனுஷுக்குமான பாண்டிங் பற்றி உங்களுக்கு தெரியாது, வெறும் ஒரு படத்தால் எனக்கும் அவருக்கும் மனஸ்தாபம் வந்துடுச்சு அப்போல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, தனுஷ்ட வந்து நான் போய் கேட்டேன் நேர்லேயே, dhanush சிம்பு வச்சு ஒரு படம் பண்ணுறேன், இது வந்து vadachennai டூவோ இருக்கலாம் அல்லது vadachennaiயோட கதைக்களத்தில் மட்டும் ஒரு ஸ்டாண்ட் அலோன் ஃபிலிமாக இருக்கலாம், உங்களுக்கு என்ன விருப்பம், இது உங்களை பொறுத்தா இருக்குன்னு சொல்லும்போது நம்ம dhanush அவர்கள் ரொம்ப தெளிவாக, சார் இது உங்கள் சாய்ஸ் சார், இதெல்லாம் என்ன கேட்காதீங்க, இது உங்களோட படம், நீங்கள் எப்போவுமே மைண்டில் எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் வச்சுக்காதீங்க சார், நீங்கள் எடுங்க சார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ரொம்ப பெருந்தன்மையாக சொன்னார். இதெல்லாம் கூட பரவாயில்ல, dhanush வந்து எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் அசலேட்டர் ஆகும் போதே எனக்கு அவ்வளவு எக்கனாமிக்கல் சப்போர்ட்டாக இருந்திருக்காரு. ஏன் இப்போது நான் இப்போ ஒரு எக்கனாமிக்கலாக கொஞ்சம் பேர்ன் ஆகும்போது அவர் வந்து எனக்கு ஒரு ப்ராஜெக்டில் அட்வான்ஸ் மாதிரி சொல்லி என்னுடைய அந்த பொருளாதார தாகத்தை தீர்த்தவர் dhanush அவர்கள். ஸோ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப சீப்பான வேலைகள்லாம் dhanush ஈடுபட மாட்டார் அப்படிங்கிறதா உண்மை. இது கூட பரவாயில்ல, சிம்புவும் எனக்கு ஃபோன் பண்ணி, சார் dhanush சாருக்கு உங்களுக்கும் இந்த ப்ராஜெக்டால் ஏதாவது மனசாக வரும்னா நம்ம அந்த படத்தை அந்த கதையை பண்ண வேணாம் சார், வேறு கதை கூட பண்ணலாம் சார் ரொம்ப பெருந்தன்மையாக கேட்டார்.
ஆனால் இதுதான் உண்மை. சிம்புக்கும் தனுஷுக்கும் ரெண்டு பேருக்குமே ஈக்குவல், அதான் சொல்கிறது மியூச்சுவல் ஈக்குவல் ரெஸ்பெக்ட் ரெண்டு பேரும் வச்சுருக்காங்க. அப்படிங்கும்போது இவருக்கு அவர் வளர்றது பிடிக்கல, அவருக்கு இவர் வளர்றது பிடிக்கல, வெற்றிமாறனை முடக்க பார்க்கிறார் தனுஷ், வெற்றிமாறனுக்கும் தனுஷுக்கும் பஞ்சாயத்து, இந்த மாதிரியான செய்திகள்லாம் என்னை ரொம்ப ஹர்ட் பண்ணுது. நான் யூடியூப்பில் யூஸ் பண்ணுறதில்ல, ஆனால் லேட்டாக தான் பார்த்தேன், ரொம்ப வெக்ஸாக இருந்துச்சு. அதுக்கு தான் இது கொஞ்சம் பெரிய ஒரு கிளியரான விளக்கம் கொடுத்துடணும் அப்படின்னு தான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். மற்றபடி தனுஷுக்கும் எனக்கும் தனுஷுக்கும் சிம்புக்கும் இந்த ப்ராஜெக்ட்டுக்கும் எந்தவித மன கருத்து வேறுபாடு இல்லை அப்படிங்கிறதா உண்மைன்னு ரொம்ப தெளிவாக போட்டு உடச்சிட்டாரு மனுஷன். ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.